இந்த வீடியோவில் 6ஆம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகம் டேர்ம் 3ல் உள்ள iyal1, அதில் ஃபஸ்ட்டே என்ன இருக்குதுன்னா திருக்குறள் தான் இருக்குது. திருக்குறளில் என்ன அதிகாரம் இருக்குன்னா இனியவை கூறல். இனியவை கூறலில் உள்ள 10 பாடல்களையும் அப்படியே கொடுத்துருக்காங்க. இந்த 10 பாடல்களுடைய பொருளை ஃபன்னியான ட்ரிக்கோட நம்ம பார்க்க போகிறோம். இனியவை கூறல் அப்படின்னாலே இனிமை பயக்கும் சொற்களை பேசுதல். இனிமை பயக்கும்னாலே இனிமை தரும் அப்படின்னு அர்த்தம். பயக்கும் அப்படின்னா ஏதோ புது வேர்டு இல்லை, பயக்கும் அப்படின்னா தரும் அப்படின்னு அர்த்தம். இனியவை கூறல் அப்படின்னா இனிமை பயக்கும் சொற்களை பேசுதல், அதாவது இனிமை தரக்கூடிய சொற்களை மற்றவர்களுக்கு பேசுதல், மற்றவர்களிடம் பேசுதல், அதுதான் பொருள். ஃபஸ்ட்டு குறளை நம்ம பார்க்கலாம். இன்சொலால் ஈரம் அலையிப் படிரு இலவாம் செம்பொருள் கண்டார்வாய் சொல். இன்சொலால் ஈரம் அலையிப் படிரு இலவாம் செம்பொருள் கண்டார்வாய் சொல். இதோட பொருள் என்னன்னா, அன்பு கலந்து வஞ்சனை இல்லாத மெய்ப்பொருள் கண்டவர்களினுடைய வாய்ச்சொற்கள் இன்சொற்களாகும். இன்சொலால் ஈரம், ஈரம்னா அன்பு, அன்பு நிறைந்த இன்சொற்களால் அலையினா கலந்து, அதாவது அன்பு கலந்து, ஈரம் அலையி அப்படின்னா ஈரம்னா அன்புன்னு பொருள், அலையினா கலந்து, ஈரம் கலந்து அப்படிங்கிற பொருள். அதாவது அன்பு கலந்த இன்சொற்களை மற்றவர்களுக்கு கூறும்போது, அதுவும் படிறு இலவாம், படிறுனா எந்தவித வஞ்சகமும் இல்லாமல். அதாவது நிறைய பேர் இன்சொற்களை பேசுவாங்க, வாயில் மட்டும்தான் பேசுவாங்க, ஆனால் உள்ளத்தால் அது வந்திருக்காது. அப்படி வஞ்சனை இல்லாமல் அன்பு நிறைந்த இன்சொற்களை மற்றவர்களுக்கு நம்ம பேசும்போது, செம்பொருள் அப்படின்னா மெய்ப்பொருள், கண்டார் வாய்ச்சொல், அன்பு கலந்து வஞ்சனை இல்லாத மெய்ப்பொருள், செம்பொருள்னா மெய்ப்பொருள், கண்டவர்களினுடைய வாய்ச்சொற்கள் இன்சொற்களாகும். அந்த சொல் தான் இன்சொற்கள். அதாவது எது இன்சொற்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது இனியவை கூறல் அப்படின்னு திருவள்ளுவர் வந்து ஒரு அதிகாரம் வகுத்திருக்காரு. இனியவைனா என்ன அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு திருக்குறளில் அவர் சொல்கிறார். இனியவைனா என்ன, எதை நம்ம இனியவை கூறல், இன்சொற்களை கூறுங்க இன்சொற்களை கூறுங்கன்னு சொல்கிறாங்களே, அந்த இன்சொல்னா என்ன அப்படிங்கிறதுக்கான டெஃபினிஷனை அவர் கொடுக்குறாரு. அன்பு கலந்த வஞ்சனை இல்லாத மெய்ப்பொருள் கண்டவர்களினுடைய வாய்ச்சொற்கள் தான் இன்சொற்கள்.
அன்பு கலந்து வஞ்சனை இல்லாத மெய்ப்பொருள் கண்டவர்கள். மெய்ப்பொருள்னா உண்மை. அதாவது அன்பு, ஒரு சொல்லை நம்ம பேசும்போது அந்த சொல்லை வந்து அன்பு கலந்துருக்கணும், அதில் வஞ்சனை இருக்கக்கூடாது, அது வந்து மெய்ப்பொருளாக இருக்கணும், அதாவது உண்மையாட்டும் இருக்கணும். இப்படிப்பட்டவர்களினுடைய வாயிலிருந்து எந்த சொல் வந்தாலுமே அது நல்ல சொல்லு தான், இனிமையான சொல்லு தான் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இன்சொலால் ஈரம், இன்சொல்னா இனிமையான சொல், ஈரம்னா அன்பு, அலையி அப்படின்னா கலந்து, அலையி கலந்து, படிறு அதாவது வஞ்சகம், இலவாம் இல்லாமல், படிறு இலவாம் அப்படி சேர்த்து வரும்போது வஞ்சனை இல்லாமல், செம்பொருள் அப்படின்னா மெய்ப்பொருள், அதாவது உண்மையான பொருள், கண்டார் வாய்ச்சொல் அப்படின்னா அதை கண்டவர்களினுடைய வாய்ச்சொற்கள் இன்சொற்கள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இன்சொல்லுக்கு டெஃபினிஷன் சொல்கிறாரு இந்த திருவள்ளுவர். இனி ரெண்டாவது பாடலை நம்ம பார்க்கலாம். அகனமர்ந்து ஈதலின் நன்றே முகநமர்ந்து இன்சொலன் ஆகப்பெறின். அகன் அப்படின்னா அந்த இன்னை எடுத்துட்டு இம்மை போட்டோன்னா அதோட பொருள் வந்துடும். அகன் அதோட பொருள் வந்து அகம். முகன் அதோட அந்த இன்னை எடுத்துட்டு இம்மை போட்டோன்னா நமக்கு அதுக்கு கிடைச்சிரும் பொருள். அகன்னா அகம், முகன்னா முகம். அகன் அமர்ந்து அதுலேயே நமக்கு மீனிங் வருது பாருங்க. அகம் மலர்ந்து அதாவது மனம் மகிழ்ந்து, ஈதலின் ஈதல்னா மற்றவர்களுக்கு கொடுத்தல், ஈதல் கொடுத்தல், அதாவது ஓரெழுத்து ஒரு மொழியிலையும் வரும். ஈ அப்படின்னா கொடு என்று பொருள், ஈ அப்படின்னா ஈதல் அப்படிங்கிற பொருளில் மற்றவர்களுக்கு கொடுத்தல் அப்படிங்கிற பொருளை வரும். ஈதலின் நன்றே அதாவது உள்ளம் மகிழ்ந்து மற்றவர்களுக்கு கொடுப்பது நன்று தான், நல்லது தான். முக நமர்ந்து அதாவது முகம் மலர்ந்து, முக நமர்ந்துனா முகம் மலர்ந்து, இன்சொலன் ஆக பெறின், இன்சொலன்னா முகம் மலர்ந்து இன்சொல்லை கூறுவது அதை விடவும் நல்லது. ஆக பெறின்னா அதை விடவும் நல்லது. மனமகிழ்ந்து மற்றவர்களுக்கு கொடுத்து உதவுவது நல்லது தான், ஆனால் அதை விட மற்றவர்களுக்கு கொடுப்பதை விட இந்த திருவள்ளுவர் என்ன சொல்கிறார்னா, நீ மற்றவர்களுக்கு கொடுத்து உதவு, ஆனால் அது நல்லது தான், ஆனால் அதை விட முகம் மலர்ந்து ஒரு நல்ல இன்சொல்லை மற்றவங்களுக்கு சொல்ல அது அதை விட மிகப்பெரிய நல்லது. நீ கொடுத்து தான் நல்லது வாங்கணும்னு இல்லை, ஒரு மன மகிழ்ச்சியோட, மன மகிழ்ச்சி கூட சொல்லலை, முக மலர்ச்சியோட மற்றவர்களுக்கு நீ வந்து ஏதாவது ஒரு நல்ல சொல், ஒருத்தங்க ஒரு இடத்துக்கு போகிறாங்கன்னா நீ நல்லா போயிட்டு வா, உனக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு ஒரு இன் சொல்ல சொல்கிறதே அதை விட பெருசான் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு. இனி சொல் பொருள் பார்க்கலாம். அகன்னா அகம், அதாவது அகம் அப்படின்னா உள்ளம், அமர் அப்படின்னா விருப்பம்.
விருப்பம். அமர்ந்து அந்த இது அகன் அமர்ந்து, அதில் உள்ள அமர், அமர் வந்து விருப்பம், அமர்ந்து அப்படின்னு வரும்போது விரும்பி. முகன் அப்படின்னா முகம், இன்சொல் அப்படின்னா இனிய சொல், இன்சொலன் அப்படின்னா இனிய சொற்களை பேசுபவன். இன்சொலன் ஆக பெறின் இனிய சொற்களை பேசுபவன். இனி பொருளை பார்க்கலாம். உள்ளம் விரும்பி ஒருவருக்கு கொடுத்து உதவுவது நல்லது, முகம் மலர்ந்து ஒருவரை பார்த்து இனிய சொற்களால் கூறுவது அதை விடவும் நல்லது. இன்சொல்லன்னா இனிய சொற்களை பேசுபவன், ஆக பெரின் அப்படின்னா அதை விடவும் பெரியது, பெரின் அப்படின்னா பெரியது. அகன் அமர்ந்து அப்படின்னா உள்ளம் மகிழ்ந்து, உள்ளம் விரும்பி, அமர் அப்படின்னா விருப்பம், அமர்ந்து அப்படின்னா விரும்பி. ஈதல்னா மற்றவர்களுக்கு கொடுத்தல், நன்றேனா நல்லது. முகன் அப்படின்னா முகம், முகன் அமர்ந்துனா முகம் மலர்ந்து அப்படிங்கிற பொருளை தருது. இனி மூன்றாவது திருக்குறளை நம்ம பார்க்கலாம். முகத்தான் அமர்ந்தினிது நோக்கி அகத்தானாம் இன்சொலினதே அறம். முகத்தான் அமர்ந்தினிது நோக்கி அகத்தானாம் இன்சொலினதே அறம். இதோட பொருள் என்னன்னா, முகத்தால் விரும்பி இனிமையுடன் நோக்கி உள்ளம் கலந்த இனிய சொற்களை கூறும் தன்மையில் உள்ளதே அறமாகும். இதில் வந்து திருவள்ளுவர் வந்து அறத்துக்கு டெஃபினிஷன் கொடுத்துருக்காரு. அறத்துக்கு அந்த திருக்குறளில் வந்து ஏகப்பட்ட டெஃபினிஷன்ஸ் இருக்குது. இந்த குறளில் வந்து எதை பற்றி சொல்லியிருக்காருன்னா, இன்சொற்களை பேசுவதனால் வரக்கூடிய அறத்தை பற்றி சொல்லியிருக்காரு. முகத்தால் விரும்பி இனிமையுடன் நோக்கி, முகத்தான் அமர்ந்தினிது அப்படின்னா முகத்தால் நோக்கி, அமர்ந்தினிது அப்படின்னா அமர்ந்துனாலேயே விரும்பி, அமர்னா விருப்பம், அமர்ந்துனா விரும்பி. முகத்தான் அமர்ந்தினிது அப்படின்னா முகத்தால் விரும்பி இனிமையுடன் நோக்கி, அகத்தானாம் உள்ளம் கலந்த இன்சொல்லினதே, இன்சொல்லினதேனா இனிய சொற்களை கூறுவதே அறமாகும். முகத்தால் விரும்பி இனிமையுடன் நோக்கி உள்ளம் கலந்த இனிய சொற்களை கூறும் தன்மையில் உள்ளதே அறமாகும். அமர்ந்து அப்படின்னா விரும்பி, அகத்தானாம் அப்படின்னா உள்ளம் கலந்து, அகம்னாலே உள்ளம், அகத்தான் ஆம்னா உள்ளம் கலந்து, இன் சொலினதே அப்படின்னா இனிய சொற்களை பேசுதலே, இன் சொலினதேனா இனிய சொற்களை பேசுதலே.
இனி நாலாவது திருக்குறளை நம்ம பார்க்கலாம். துன்புருவும் துவாமை இல்லாகும் யார் மாட்டும் இன்புருவும் இன்சொலவர்க்கு. துன்புருவும் துவாமை இல்லாகும் யார் மாட்டும் இன்புருவும் இன்சொலவர்க்கு. இதோட பொருள் என்னன்னா, எல்லாரிடமும் இனிமை இன்பம் தரும் இனிய சொற்களை பேசுபவரிடம் துன்பம் தரும் வறுமை அணுகாது. துவாமைனா வறுமை அப்படின்னு பொருள். துவாமைனா வறுமை. துன்புருவும் அப்படின்னா துன்பம் தரக்கூடிய வறுமை இல்லாகும். இல்லாகும்னா அவங்களை வராது, அவங்க கிட்டேயே அணுகாது, அவங்க கிட்டேயே இல்லாமல் ஆகிரும். யார் மாட்டும், யாருக்கு வறுமை வராதுன்னா, யாருக்கு துன்பம் தரும் வறுமை வராதுன்னா, யார் மாட்டும் யாருக்கு வராதுன்னா, இன்புருவும் இன்சொலவர்க்கு, எல்லாரிடமும் இன்பம் தரக்கூடிய இனிய சொற்களை பேசுபவர்களுக்கு இந்த துன்பம் தரும் வறுமை வராது. மற்றவர்களிடம் இன்பம் தரும் இனிய சொற்களை பேசுபவரிடத்து துன்பம் தரும் வறுமை அண்டாது. அதுதான் அதோட பொருள். துன்புருவும்னா துன்பம் தரும், துவாமைனா வறுமை, இல்லாகும்னா இல்லாமல் போகும், இல்லைன்னா அவங்க கிட்ட நெருங்கவே நெருங்காது, அந்த பொருளை தருது. யார் மாட்டும், யாரிடம் இது கிடைக்கும்னா இன்புறும் இன் சொல்லவர்க்கு. இன்புருவும் அப்படின்னா இன்பம் தரும், இன் சொல்லவர்க்குன்னா இனிய சொற்களை பேசுபவர்களிடத்து, இனிய சொற்களை பேசுபவர்களிடத்து துன்பம் தரக்கூடிய வறுமை அண்டாது. இதுதான் அதோட பொருள். இனி ஐந்தாவது திருக்குறளை நம்ம பார்க்கலாம். பணி உடையன் இன்சொலனாதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற. பணி உடையவன் இன்சொலனாதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற. இதோட பொருள் என்னன்னா, பணிவு உடையவனாகவும் இன்சொல் பேசுபவனாகவும் விளங்குவதே ஒருவனுக்கு உண்மையான அணிகலன் ஆகும். மனிதர்கள் பொதுவாகவே அணிகலன் வந்து அவங்க முக்கியமாட்டு கருதுகிறாங்க. ஆனால் அந்த திருவள்ளுவர் வந்து எதை மனிதனுக்கு மிகச்சிறந்த அணிகலன் அப்படின்னு சொல்கிறாருன்னா, பணிவு உடையவனாகவும் இன்சொல் பேசுபவனாகவும் இருப்பதே ஒருவனுக்கு உண்மையான அணிகலன் ஆகும். உடல் அழகுக்காக அணியும் பிற எல்லாம் உண்மையான அணிகலன்கள் ஆகா. அணிகலன்னா நகைகள். இப்போ நம்ம நிறைய நகை போடுறோம், அது அழகல்ல. எவன் ஒருவன் பணிவு உடையவனாகவும் இன்சொல் பேசுபவனாகவும் இருக்கிறானோ அதுதான் அவனுக்கு மிகச்சிறந்த உண்மையான அணிகலன் அப்படின்னு சொல்கிறாரு திருவள்ளுவர். பணி உடையவன், பணி உடையவன்னா அடக்கமுடையவன், பணிவு அடக்கம், அடக்கமுடையவனிடத்தும் இன்சொலன் ஆதல், இன்சொலன் அப்படின்னா இனிய சொற்களை கூறுபவன், அதுதான் அணி, அதுதான் மிகச்சிறந்த அணி, அதுதான் அந்த மனிதனுக்கு மிகச்சிறந்த உண்மையான அணிகலன், மற்றவையெல்லாம் அணிகலன் ஆகா அப்படின்னு சொல்கிறாரு. சொற்பொருள் பார்க்கலாம். ஒருவருக்கு அப்படின்னா ஒருவனுக்கு, அணி அப்படின்னா அழகுக்காக அணியும் நகைகள். அணி என்பதற்கு அழகு என்பது ஒரு பொருள், அணி அப்படின்னா நகை, அதையும் நம்ம சொல்லலாம். இனி ஆறாவது திருக்குறளை நம்ம பார்க்கலாம். அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொலின். அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொலின். பிறருக்கு நன்மையானவற்றை விரும்பி இனிமையுடைய சொற்களால் சொன்னால் பாவங்கள் தேய்ந்து குறையும், அறம் வளர்ந்து பெருகும். பிறருக்கு நன்மையானவற்றை விரும்பி இனிமையுடைய சொற்களால் சொன்னால் பாவங்கள் தேய்ந்து குறையும், அறம் வளர்ந்து பெருகும். அதாவது ஒருத்தருக்கு நன்மைக்காக நம்ம ஒரு நல்ல விஷயத்தை இன்சொல்ல நம்ம அவங்களுக்கு நம்ம கூறினால் நம்முடைய பாவங்கள் எல்லாம் தேய்ந்து குறையும், இதனால் அறம் வளர்ந்து பெருகும். அல்லவை தேய அறம் பெருகும். அல்லவைனா பாவங்கள், பாவங்கள் தேய அறம் பெருகும், நாம் செய்த அறங்கள் எல்லாமே பெருகும். நல்லவை நாடி இனிய சொலின், நல்லவற்றை நாடின விரும்பி இனிய சொற்களால் மற்றவர்களுக்கு நாம் கூறும்போது, நல்ல இனிய சொற்களை மற்றவர்களுக்கு நாம் சொல்லும்போது, அல்லவை அப்படின்னா பாவங்கள் தேய தேய்ந்து அறம் பெருகும். இதுதான் அதோட பொருள். பிறருக்கு நன்மையானவற்றை விரும்பி இனிமையுடைய சொற்களால் நாம் கூறும்போது பாவங்கள் தேய்ந்து குறையும், அறம் வளர்ந்து பெருகும். இதுதான் இது திருக்குறளோட பொருள். இனி ஏழாவது திருக்குறளை நம்ம பார்க்கலாம். நயன் ஈன்று நன்றி பயக்கும் பயன் ஈன்று பண்பின் தலைப்பிரியாச்சொல். நயன் ஈன்று நன்றி பயக்கும் பயன் ஈன்று பண்பின் தலைப்பிரியாச்சொல். பிறருக்கு நன்மையான பயனை தந்து நல்ல பண்பிலிருந்து நீங்காத சொற்கள் வழங்குவோனுக்கும் இன்பம் தந்து நன்மை பயக்கும். அதாவது பிறருக்கு நன்மையான பயனை தந்து நல்ல பண்பிலிருந்து நீங்காத சொற்கள். நயன் ஈன்று, இதில் நயன்னா ஆக்ட்ரஸ் நயன்தாரா இல்லை, நயன் ஈன்றுனா நல்ல பயன்களை தந்து, நயன் ஈன்றுனா நல்ல பயன்களை தந்து, நன்றி அப்படின்னா நன்மை, நன்மை பயக்கும்னா கொடுக்கும். ஏற்கனவே நம்ம படித்தோம். இனியவை கூறல்னா நன்மை பயக்கும் சொற்களை கூறுதல், பயக்கும் என்றால் கொடுத்தல் தருதல் அப்படிங்கிற பொருள். நயன் ஈன்று அதாவது நல்ல பயன்களை தந்து, நன்றி அப்படின்னா நன்மை, பயக்கும்னா கொடுக்கும், பயன் ஈன்று பயன் ஈன்று தலைப்பிரியா சொல், நல்ல பயன்களை தந்து, தலைப்பிரியா சொல்னா நீங்காத சொற்கள். அதாவது நன்மை தரக்கூடிய சொற்களை நாம் மற்றவர்களுக்கு கூறும்போது கூறுபவங்களுக்கும் அது நன்மையை தரும். நம்ம சொல்கிறோம் ஒரு நல்ல சொல்ல, அது அவங்களுக்கு நன்மை தான், ஆனால் அதை சொல்கிற நமக்கும் அது நன்மை தான் அப்படின்னு சொல்கிறாரு திருவள்ளுவர். நயனீன்று நன்றி பயக்கும் பயனீன்று பண்பின் தலைப்பிரியா சொல். தலைப்பிரியா சொல்னா நீங்காத சொற்கள். நன்றினா நன்மை, நயனீன்றுனா நல்ல பயன்களை தந்து, பயக்கும்னா கொடுக்கும் அப்படிங்கிற பொருள். இனி எட்டாவது திருக்குறளை நம்ம பார்க்கலாம். சிறுமையுள் நீங்கிய என் சொல் மறுமையும் இம்மையும் இன்பந்தரும். சிறுமையுள் நீங்கிய என் சொல் மறுமையும் இம்மையும் இன்பந்தரும். மறுமை அப்படின்னா மறுபிறவி, இம்மைனா இப்பிறவி. இது ரெண்டுமே எதிர்ச்சொல்ல வரும். மறுமைக்கு ஆப்போசிட் என்னன்னு கேட்டாங்கன்னா இம்மை. பிறருக்கு துன்பம் விளைவிக்கும் சிறுமையிலிருந்து நீங்கிய இனிய சொற்கள் மறுபிறவிக்கும் இப்பிறவிக்கும் வழங்குவோனுக்கு இன்பம் தரும். நாம் நல்ல சொல்ல மற்றவர்களுக்கு கூறும்போது இம்மை மட்டுமில்லாமல் மறுமையிலும் நமக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு. போன திருக்குறளில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நம்ம இன் சொற்களை மற்றவர்களுக்கு சொல்லும்போது அது நமக்கு நன்மை பயக்கும் அப்படி, இது நிகழ்காலத்தில் உங்களுக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்த திருக்குறள், அதாவது இந்த எட்டாவது திருக்குறள் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த பிறவிக்கு மட்டுமில்லை, உனக்கு அடுத்த பிறவிலையும் கூட உனக்கு நன்மை தரும். அதாவது நீ மற்றவங்கள்ட்ட இனிமையான சொற்களை கூறும்போது, அதாவது உள்ளம் மகிழ்ந்து இனிமையான சொற்களை நீ கூறும்போது, பிறருக்கு துன்பம் விளைவிக்கும் சிறுமையிலிருந்து நீங்கிய இனிய சொற்கள், அதாவது மனதார நன்மை சொற்கள் அப்படியே அதை மாற்றி பிறருக்கும் துன்பம் விளைவிக்கும் சிறுமையிலிருந்து நீங்கிய இனிய சொற்கள். சிறுமையிலிருந்து நீங்கிய இனிய சொற்கள் அப்படின்னா எந்தவித, அதாவது பெருமையான இனிமை சொற்கள் அப்படிங்கிற பொருளை தருது. சிறுமையிலிருந்து நீங்கிய இனிய சொற்கள்னால் பெருமையான இனிய சொற்களை நாம் கூறும்போது அது நமக்கு இம்மைக்கு மட்டுமின்றி மறுமைக்கும் அது நன்மையை தரும். அது யாருக்கு? கூறுபவர்களுக்கு. சிறுமை அப்படின்னா துன்பம் அப்படின்னு பேர். சிறுமையுள் நீங்கிய அப்படின்னா துன்பம் விளைவிக்கும், துன்பம் விளைவிக்கும் அந்த சிறுமையிலிருந்து நீங்கிய, பிறருக்கு துன்பம் விளைவிக்கும் சிறுமையிலிருந்து நீங்கிய அப்படிங்கிற பொருள். அதாவது துன்பத்திலிருந்து நீங்கிய, சிறுமை அப்படின்னா துன்பத்திலிருந்து நீங்கிய, மறுமைனா மறுபிறவி, இம்மைனா இப்பிறவி. அவ்வளோதான். இனி ஒன்பதாவது திருக்குறளை நம்ம பார்க்கலாம். இன்சொல் இனிதீன்றல் காண்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது.
இன்சொல் இனித்தீன்றல் காண்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது. இனிய சொற்கள் இன்பம் உண்டாக்குவதனை கண்ட பின்னும் ஒருவன் கடுஞ்சொற்களை பேசுவது ஏனோ. இது ஒரு கொஸ்டினாவே சொல்கிறாரு. எவன் கொலோ ஏனோ, எவன் கொலோனா ஏனோ அப்படிங்கிற பொருள். இன்சொல்னா இனிய சொற்கள், இனி தீன்றல் காண்பான். இனி தீன்றல் அப்படின்னா இனிது கூட்டல் ஈன்றல் அப்படிங்கிற பொருளை தருது. இனிது கூட்டல் ஈன்றல், ஈன்றல்னா தருகின்ற அப்படிங்கிற பொருள். இனிதீன்றல்னா இனிமையை தருகின்ற இனிய சொற்கள், அதாவது இனிய சொற்கள் இன்பத்தை தான் தருது அப்படின்னு தெரிஞ்சிருந்தும் அதை கண்ட பின்பும் ஒருவன் ஏன் கடுஞ்சொற்களை பேசுகின்றான்? வன் சொல்னா கடுஞ்சொல், கடுஞ்சொற்களை வழங்குவது ஏனோ, எவன் கொலோனா ஏனோ. இனிய சொற்கள் இவ்வளவு நன்மை தருதுன்னு தெரிஞ்ச பிறகுமே சில பேர் கடுஞ்சொற்களை பேசுகின்றார்களே, அது ஏன் தானோ அப்படின்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் அதை ஒரு கொஸ்டினாகவே கேட்டிருக்காரு. இனிதீன்றல்னா இனிது கூட்டல் ஈன்றல், ஈன்றல்னா தருதல், இனிதீன்றல்னா இனிமையை தருகின்ற அப்படிங்கிற பொருள். தருதல் இல்லைன்னா உண்டாக்குதல், இனிமையை உண்டாக்குகின்ற அந்த பொருளையும் இது வரும். வன் சொல்னா கொடுஞ்சொல், கொடுஞ்சொல், கடுஞ்சொல், வன் சொல், இது எல்லாமே சேம் மீனிங். கடுஞ்சொல் அதாவது இனிமை தருகின்ற இனிய சொற்கள் இருக்கும்போது ஏன் கடுஞ்சொற்களை பேசுகிறாங்களோ அப்படின்னு, எவன் கொலோனா ஏனோ, ஏன் தான் பேசுகிறாங்களோ அப்படின்னு சொல்கிறாரு. இனி 10வது திருக்குறள். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச திருக்குறள். ஏன்னா எல்லா பஸ்லேயுமே மேக்ஸிமம் கவர்மெண்ட் பஸ்ஸில் வந்துட்டு இந்த திருக்குறளை வந்து எழுதி போட்டிருப்பாங்க. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. இது ரொம்ப முக்கியமான திருக்குறள். இன்பம் தரும் இனிய சொற்கள் இருக்கும்போது துன்பம் தரும் கடுஞ்சொற்களை பேசுவது கனிகள் இருக்கும்போது காய்களை விரும்பி உண்பதனை போன்றதாகும். ரொம்ப சூப்பரான திருக்குறள் இது. முந்தின திருக்குறளில் என்ன சொல்கிறாருன்னா, இனிய சொற்கள் இருக்கும்போது ஏன்டா இந்த கொடுஞ்சொற்களை பேசிட்டு மக்கள் இருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டினாக கேட்குறாரு. ஆனால் அடுத்த திருக்குறள், அதாவது இப்போ இந்த 10வது திருக்குறளில் திருவள்ளுவர் எதை சொல்கிறாருன்னா, இனிய சொற்கள் இருக்கும்போது ஒருத்தன் கொடுஞ்சொல் பேசுகிறான்ல, அது எதற்கு ஒப்பானதுன்னா, ஒருவன் கனி இருக்கும்போது காயை உண்பதற்கு போன்றதாகும். கனி இருக்குது, காய் இருக்குது, நம்ம எதை சாப்பிடுவோம்? கனியை தான் சாப்பிடுவோம்.
அப்படி இந்த இனிய சொல் இருக்குது, அப்போ ஏன் நம்ம கடுஞ்சொல்ல நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் கேட்குறாரு. இன்பம் தரும் இனிய சொற்கள் இருக்கும்போது துன்பம் தருகின்ற கடுஞ்சொற்களை பேசுவது கனிகள் இருக்கும்போது காய்களை விரும்பி உண்பதனை போன்றதாகும். இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. இதை ஏன் பஸ்ஸில் போட்டாங்கன்னு இன்னும் குழப்பமாகவே இருக்குது. ஒருவேளை டிரைவர் கண்டக்டருக்காக போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இனி இதோட சொல் பொருளை நம்ம பார்க்கலாம். கவர்தல் அப்படின்னா நுகர்தல். கவர்தல் அப்படின்னா நுகர்தல். அற்று அது போன்றது. கவர்தல்னா நுகர்தல், அற்றுனா அது போன்றது. முன்பு படித்தது நினைவில் இருக்கின்றதா? வன்பார்க்கண் வற்றல் மரம் தளிர்த்தற்று. தளிர்த்தற்று இதுவும் ஒரு உவமைதான். வன்பார்க்கண் வற்றல் மரம் தளிர்த்தற்று. வன்பார்க்கண் அப்படின்னா கொடிய பாலை நிலத்தில், வன்பார்க்கன்னா கொடிய பாலை நிலத்தில் வற்றல் மரம் தளிர்த்தற்று, வற்றல் மரம் தளிர்த்ததை போன்றதாகும். அந்த அற்றுனா அது போன்றதாகும், அந்த பொருளை வர்றது தான் அந்த அற்று. அற்று வந்து ஒரு வந்து இணைச்சொல். அந்த ஏதாவது இதை உவமைக்கு தான் இது வரும். இதை போன்றது, அதை போன்றது அப்படின்னு உருவகப்படுத்தி சொல்கிறதுக்காக தான் இதை நம்ம யூஸ் பண்ணுவோம். அற்றுனா அதனை போன்றது, அது போன்றது. கவர்தல் அப்படின்னா நுகர்தல். இனிய உளவாக இன்னாத கூறல். இனியவை இருக்கும்போது இன்னாத குரல். இன்னாத கூறல்னா கொடுஞ்சொற்களை பேசுவது. கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. கனி இருக்கும்போது காயை உண்பதற்கு சமமாகும், விரும்பி உண்பதற்கு சமமாகும். கவர்தல்னா நுகர்தல். அவ்வளோதான். இனி செய்யும் தொழிலே தெய்வம், இதை நம்ம வந்து அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.